அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு மசால் வணக்கிக்கலாம். சோம்பு போட்டிருக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை. மட்டன் மசாலா போட்டுக்கலாங்க. காரத்துக்கு தேவையான, நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு 5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். தேங்காய் துருவல் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேங்க. ரொம்ப வணக்க வேண்டாம், லைட்டாக ஒரு கிளறு கிளறி நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். ஆயில் ஊற்றிருக்கேங்க. ஒரு பிரியாணி இலை, 2 கிராம்பு, 2 பட்டை போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாங்க. தக்காளி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி, நல்ல பெரிய தக்காளி ஒரு தக்காளி. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொதிக்கட்டுங்க. அப்புறமே வந்து முட்டையை போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ முட்டை போட்டுக்குவோம். முட்டை கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கங்க, இறக்கிடலாங்க. சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.